Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலை வேளைகளில் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது தேவன் நமக்கு தெய்வீக ஆலோசனைகளை தருகிறார். அவருடைய முகத்தை நாம் காண முடிகிறது. அவருடைய பிரசன்ஸை நாம் உணர முடிகிறது. ஆகவே அதிகாலை ஜெபம் மிக மிக முக்கியமான ஜெபமாக இருக்கிறது. தியானிக்கும்படியாக 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். சகோதரனுடைய சகோதரன் வழக்காடுகிறான், அவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான். சகோதரனுடைய சகோதரன் வழக்காடுகிறான், அவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான். எப்படி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த உலகத்துக்கு நாம் வெளிச்சமாக இருக்கிறோம். இயேசு சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். அப்போ அவரிடத்திலிருந்து அந்த ஒளியை பெற்று நாம் அந்த வெளிச்சத்தை பெற்று நாம் உலகத்திலே சாட்சிகளாக இருக்கிறோம். நம்மை சாட்சிகளாக வைத்திருக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்விலே நீங்கள் செய்கிற நற்கிரியைகளை மனுஷர் கண்டு உங்களுக்காக பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அப்படி மகிமைப்படுத்தும்படிக்கு உங்களுடைய வெளிச்சம் புறஜாதிகள் நடுவிலே பிரகாசிக்க கடவுது, மற்ற மனுஷர் நடுவிலே பிரகாசிக்க கடவுது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த ஒரு அனுபவம் நமக்கு உண்டாக வேண்டும். அதுதான் சாட்சியின் வாழ்க்கை. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷ கொலைபாதகனுக்குள்ளாக நித்திய ஜீவன் நிலைத்திராது. சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். இந்த காலை நேரத்தில் நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்து, ஒருவருடைய பாரங்களை ஒருவர் சுமந்து கர்த்தருக்கு முன்பாக நல்ல சாட்சிகளாக இருப்போம். மற்ற மனுஷர் முன்பாக கர்த்தருக்கென்று வெளிச்சம் வீசுவோம். அப்போது கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருப்பார். ஜெபிப்போம். எங்களுக்கு நல்ல ஆவிக்குரிய சத்தியங்களை தந்து எங்களை நீதியின் பாதையில் நடத்துகிற எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான நாளின் காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். இவர்கள் செல்லுமிடமெல்லாம் ஆண்டவரே இவர்கள் வெளிச்சம் புறஜாதிகள் நடுவில் வீசட்டும். கர்த்தர் இவர்களை நடத்துகிற விதம், இவருடைய பொறுமை, இவருடைய அன்பு, இவருடைய நடக்கை எல்லாமே சாட்சியாக இருக்கட்டும். ஆண்டவர் கர்த்தர் ஆசீர்வதியும், கூட தேவைகளை சந்தி. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.